ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிங்கார சிற்றாடை சிகப்பு நிற பட்டாடை தேவி அவள் திருக்காட்சியே. சிவகங்கை சிற்றூரில் சீரான அலங்காரம் தெவிட்டாத கண்காட்சியே. மங்காத புகழுக்கும் மலர்கின்ற வாழ்வுக்கும் மாயவனின் அரசாட்சியே. மறிவிடும் தீவினை மாய்ந்துமே மறைந்திட மாதவளின் அருளாட்சியே. கங்கையில் குளித்திட்டு காவிரியில் பொட்டிட்டு காவிய புகழாட்சியே. கன்னியர் மணமாலை கனிந்துமே சூட்டிடும் கருணை மலை பொற்காட்சியே. மங்கள முழக்கங்கள் தங்கியே ஒழித்திடும் மங்கையின் எழிலாட்சியே. மலர்கின்ற புகழாரம் என்றுமே தந்திடும் மாதேவி துர்க்கை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ. மாணிக்க மூக்குத்தி முத்து பில்லாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமே. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ. அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைகடல் முத்து வகையோ. தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவந்திடும் தங்க வளையல். தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டிலே கூடுடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.